வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுறேன். இந்த பதிவில் நம்ம வந்து ஒரு ஜாமக்கோள் பிரசன்ன அனுபவத்தை பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கேள்வி என்ன கேட்கிறார் அப்படின்னா, ஒரு வாடிக்கையாளர் கேட்ட கேள்வி, எனக்கு வந்து புத்திரபாகியம் உள்ளதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்கிறார். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஜாமக்கோள் பிரசன்னத்துல கேள்வி வந்து சரியானதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? அந்த அடிப்படையில இப்போ அதாவது வந்து பாத்தீங்கன்னா உதய ஆருட வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கவனிக்கணும். உதய ஆருட வந்து வேதை வருதா அப்படிங்கிறத கவனிக்கணும். உதயத்துக்கு ஆருட வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல வந்துச்சு அப்படின்னா அது வந்து வேதை அப்படிங்கிற பேரு. சரிங்களா? இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா உதயத்துக்கு ஒன்பதாம் இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆருட வந்து இருக்கு. சரிங்களா? அதனால ஆருட வேதை இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? எப்பவுமே உதயத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் வந்துச்சு அப்படின்னா எப்பவுமே அந்த கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ் அப்படிங்கிற ஒரு சொல்லிடும். எப்பவுமே உதயத்தை நோக்கி சந்திரன் வர்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சைன் அப்படின்னு சொல்லலாம், ஆமான்னு சொல்லும். சரிங்களா? பட் ஆமான்னு சொல்லும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது மற்ற கிரக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பதிலா சொல்லிடலாம். சரிங்களா? அப்புறம் உதயாதிபதியோட நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா உதயாதிபதி வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்காரு. அங்க நீச்சம் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து இருக்காரு. சரிங்களா? கவிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கவிப்பு அப்படிங்கிற நிலை வந்து இருக்கு. சரிங்களா? இப்போ உதயாதிபதி வந்து பாத்தீங்கன்னா மூணுல நீச்சம் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறனால இந்த ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கவிப்பு இருக்கிறது அப்படிங்கிற தன்மையினால வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீரியத்தை குறிக்கக்கூடிய பாவம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் தான். சரிங்களா? அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து நீச்சம் அப்படிங்கிற நிலையில் இருக்கு இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கேள்வியாளர் வந்து பாத்தீங்கன்னா அவரு அவருடைய வீரிய குறைபாடு இருக்கிறதுக்கு அவருக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? தாம்பத்தியத்துல ஏதோ வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத மூணாம் இடத்துல இருக்கிற சனி வந்து பாத்தீங்கன்னாலும் நீச்ச நிலையில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து இண்டிகேட் பண்ணி காமிக்கும். இதுக்கப்புறமா ஏழாம் இடத்துல இருக்கிற கவிப்பு வந்து பாத்தீங்கன்னா என்ன இண்டிகேட் பண்ணி காமிக்கும் அப்படின்னா இது வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது கணவன் மனைவி சேரும் இடம் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது வரும். அப்ப அந்த அடிப்படையில ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கவிப்பு இருக்குது அப்படின்னால இந்த மூணாம் இடம் வீரிய குறைவு அப்படிங்கிறது இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாம்பத்தியத்துல வந்து குறைபாடு இருக்கு, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா புத்திரபாகியம் வந்து கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பிரசனத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் அப்படிங்கிற இவருடைய வீரியஸ்தானத்தை பலப்படுத்துறதுக்கு உண்டான உணவுப் பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா அவர் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெறறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத இந்த பிரசனத்தின் மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இன்னும் பல வகையான சுவாரஸ்யமான பிரசன்ன ரகசியங்களை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.